ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய்பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதினார். அந்த புத்தகத்திலேருந்து நாம ஒரு ஒரு பக்தரோட அனுபவமா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சாந்தாராம் பல்வந்த் நாச்னே அவரோட அனுபவத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதனோட தொடர்ச்சியை இப்ப கேட்கலாம். 1922ஆம் ஆண்டு, அதாவது இவருடைய மனைவி இறந்து ஒரு வருடம் கழித்து, கலுராமுடைய அம்மா இறந்து ஒரு வருடம் கழித்து, இந்த நாச்னியோட பெற்றோர்கள் வந்து இவரை வந்து இரண்டாவது திருமணம் செஞ்சு கொள்ளும்படி வற்புறுத்துறாங்க. இவருக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று வந்து வரதட்சணை கொடுக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்லை ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது. 600 ரூபாய் வரதட்சணை கொடுக்கக்கூடிய ஒரு வரன் வருது. இவங்க அப்பாவுக்கு என்னமோ இவர் அந்த வரனையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா நாச்னேக்கு அதுல வந்து விருப்பம் இல்லை. அப்போ பாபா வந்து இவங்க அம்மாவோட கனவுல தோன்றி இந்த சம்பந்தம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே கனவுலயே இன்னொரு ஒரு பொண்ணோட முகத்தையும் காமிக்கிறாரு. இந்த தருணத்துல இவர் நாச்னே கிட்ட ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து என்ன சொல்றாரு, என்னோட சொந்தக்கார பொண்ணு இருக்கு, அவளுக்கு நான் தான் கார்டியன், அவ வந்து ரொம்ப ஏழை, நீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாரு. உடனே இவர் போயிட்டு இவங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு. சரி, அந்த பொண்ணை பார்க்கலான்னு பார்த்தா என்ன அதிசயம், பாபா வந்து இவங்க அம்மா கனவுல காமிச்ச அதே பொண்ணு தான் இந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு. உடனே வந்து இவங்க அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நிறைய குழந்தைகள் பிறக்கின்றன. பாபா வந்து எப்படி தன்னோட பக்தர்களை வந்து எப்பவுமே பாதுகாப்பாரு அப்படிங்கிறதுக்கு வந்து இப்ப வந்து நம்ம நிறைய உதாரணங்களை பார்க்க போறோம். நாச்னே அவர்கள் சொல்றாரு, என்ன மட்டும் ஸ்ரீ சாய்பாபா வந்து காப்பாத்தல, என்னோட குடும்பத்தையும் என்னுடைய குழந்தைகளையும் பல தருணத்துல வந்து காப்பாத்தி இருக்காரு. அவர் சொல்ற வாக்கு என்னைக்குமே பொய்க்காது அப்படின்னு சொல்லிட்டு நாச்னே அவர்கள் சொல்றாரு. ஒரு தடவை என்னாச்சா, அதாவது 1926ஆம் ஆண்டு அப்போ வந்து இவரோட குழந்தை சாயிநாத் அப்படிங்கிற ஹரேஸ்வருங்கிற குழந்தைக்கு 8 அல்லது 9 மாதங்கள் இருக்கும். அந்த குழந்தை வந்து மற்ற குழந்தைங்களோட, அவரோட மற்ற குழந்தைங்களோட விளையாடிட்டு இருக்கு. அப்போ விளையாடிட்டு இருக்கும்பொழுது கலூராம் கையில வந்து ஒரு கையில பட்டாசும் இன்னொரு கையில தீப்பெட்டியும் இருக்கு. இவரோட இன்னொரு குழந்தை வந்து ஒரு தீப்பெட்டியில தீக்குச்சியை கிழிச்சு அதை தூக்கி போட்டு விளையாடி இருக்கு. அந்த தீக்குச்சி வந்து என்ன ஆயிருக்குன்னா, அந்த எரிஞ்சிட்டு இருக்க தீக்குச்சி இந்த சாய்நாத் குழந்தை மேல பட்டுடுது.
இந்த குழந்தை வந்து மேல ஒரு ஃப்ராக் மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு கீழேயும் ஒரு துணி போட்டுட்டு இருக்கு. இந்த குழந்தையோட துணியில வந்து இந்த தீ பிடிச்சிருச்சு. ஆனா மற்ற குழந்தைங்க யாருக்குமே இந்த சீரியஸ்னஸே தெரியல. அதுங்க எல்லாம் விளையாடிட்டே இருக்கு. இந்த தீ பிடிச்ச அந்த தருணத்துல இவங்க மனைவி வந்து வீட்டுக்கு வெளியில ஏதோ வேலை பண்ணிட்டு இருந்ததுனால இந்த குழந்தைங்களுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத அவங்க கவனிக்கல. அப்போ திடீர்னு ஒரு ஃபக்கீர் வந்து இவங்க மனைவி முன்னாடி தோன்றி கையை காமிச்சு தன்னோட விரலை அந்த டெரஸ் கிட்ட காமிச்சு அங்க போய் பாரு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அந்த அம்மா செஞ்சுட்டு இருக்க வேலையை போட்டுட்டு ஓடி வந்து பாக்குறாங்க. பார்த்தா இந்த குழந்தையோட உடல்ல போட்டிருக்க துணியெல்லாம் தீப்பிடிச்சு எரியுது. உடனே அவங்க ரொம்ப சமயோஜிதமாகவும் ரொம்ப தைரியமாகவும் தன்னோட ரெண்டு கையில அந்த குழந்தையோட துணியெல்லாம் கழட்டி அப்படியே அந்த நல்லா தேய்ச்சி அந்த தீயை வந்து அணைச்சிட்டாங்க. அந்த மேல போட்டிருந்த ஃப்ராக் வந்து கழுத்து வரைக்கும் எரிஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி கீழே இருந்த துணியும் எரிஞ்சிருக்கு. இது எல்லாம் அந்த குழந்தையோட தோல் மேல போடப்பட்டிருந்த ஆடைகள். அந்த ஆடைகள் எல்லாமே எரிஞ்சிருக்கு. ஆனா அந்த குழந்தையோட தோல்ல கொஞ்சம் கூட ஒரு தீப்புண் கூட படாம எந்த தீக்காயமும் இல்லாம அவ்வளோ பத்திரமா அந்த குழந்தை வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. இப்போ இந்த அம்மா வந்து இந்த குழந்தைய காப்பாத்தின உடனே அந்த ஃபக்கீர் எங்க அப்படின்னு பார்க்க போயிருக்காங்க. அந்த ஃபக்கீர் வந்ததுக்கான அறிகுறியே அங்க தெரியல. யார் வந்து இந்த ஃபக்கீரா இருக்கக்கூடும்? இந்த குழந்தைங்களை வந்து அவர் கண்காணிச்சுட்டே இருந்ததுனால தானே அந்த குழந்தைங்க விளையாடுற இடத்துல இந்த மாதிரி ஒரு தீ விபத்து நடக்குதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அதையும் உடனே வந்து அந்த தாய்க்கு அந்த நேரம் அந்த நொடியே வந்து அவர் சொல்லியிருந்ததுனாலதான் அந்த அம்மாவால அந்த குழந்தைய காப்பாற்ற முடிஞ்சுது. அப்ப அந்த ஃபக்கீர் யாருங்கிறது வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். இதுக்கப்புறமா ஒரு 2 வருஷம் கழிச்சு, அதாவது 1928ஆம் ஆண்டு இந்த குழந்தைக்கு இன்னொரு விபத்து ஏற்படுது. இந்த குழந்தை வந்து விளையாடிட்டே இருக்கான். இந்த சாய்நாத்துங்கிற குழந்தை விளையாடிட்டு இருக்கும் பொழுது மாடி படியிலிருந்து அப்படியே உருண்டு விழறான். இவன் விழுறது அவங்க அப்பா பார்த்த உடனே ஓடி வராரு. ஓடி வந்து பார்த்தா அவன் வந்து உருண்டு விழுந்தவன் வந்து அப்படியே எழுந்து நிக்கிறான். எந்த ஒரு உடம்புல காயமும் இல்லாம அவன் நல்லா எழுந்து நிக்கிறான். இவருக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி வந்து இவனுக்கு அடிபடலை, இவனுக்கு அப்போ 2 வயசு ஆகுது, எப்படி இவனுக்கு ஒண்ணுமே அடிபடலைன்னு அவர் அப்படியே பதட்டத்தோட ஓடி வரும்பொழுது அந்த குழந்தை சொல்றான், நீ எதுவும் பயப்படாத, என்ன சாய்பாபா தாங்கி பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான்.
இதுக்கப்புறம் என்ன ஆகுது, 1932ஆம் ஆண்டு இந்த குழந்தையோட ஒரு தம்பி, அவனுக்கு பேரு வாசுதேவ், சாய்நாத்தோட தம்பி பேரு வாசுதேவ். இந்த சாய்நாத் வந்து ஒரு மோதிரத்தை தன்னோட தம்பி கிட்ட கொடுத்துருக்கான். இந்த குழந்தை வந்து உடனே அதை வாயில போட்டுடுச்சு. வாயில போட்ட உடனே அந்த மோதிரம் போய் தொண்டையில அடைச்சிருச்சு. உடனே வீட்டுல வந்து ஒரு மணி நேரமா எல்லாம் போராடுறாங்க. இந்த மோதிரம் வந்து தொண்டையில அடைச்சிருக்கா இல்ல வயிற்றுக்குள்ள போயிடுச்சா, என்ன ஆயிட்டு இருக்குன்னே தெரியல, எப்படியாவது இந்த மோதிரத்தை எடுக்கணும் அப்படின்னு எதேதோ மருந்தை கொடுக்குறாங்க, என்னென்னவோ ட்ரை பண்றாங்க. ஆனா என்ன பண்ணாலும் வந்து அந்த மோதிரம் வெளியில வர மாட்டேங்குது. உடனே இவருக்கு வந்து ஸ்ரீ சாய்பாபாவோட உதி இருக்கு இல்லையா அப்படின்னு ஞாபகம் வந்து அந்த உதியை கொஞ்சம் எடுத்து இந்த குழந்தையோட வாயில போடுறாரு. போட்டுட்டு தன்னோட விரலை வந்து நல்லா உள்ள தொண்டை வரைக்கும் போற மாதிரி அவரோட விரலை விட்டு அந்த மோதிரம் இருக்கான்னு அவர் துழவி பார்க்கலான்னு பார்க்கும்போது அவரோட விரல்ல வந்து அந்த மோதிரம் தட்டுப்படுது. பட்ட உடனே மெதுவா அந்த மோதிரத்தை எடுத்துடுறாரு. இதே குழந்தைக்கு வந்து என்ன ஆகுதுன்னா 1934ஆம் வருடம் வந்து அம்மா வாக்குது. அப்போ வந்து நிமோனியாவும் வந்திருக்கு. அது இல்லாம அதோட மார்பகத்துல ஒரு பெரிய கட்டியும் வந்திருக்கு. இந்த குழந்தை வந்து நாளாக நாளாக ரொம்ப வீக் ஆயிட்டே போறான். எந்த மருந்துக்கும் வந்து அவனுக்கு வந்து சரியாகவே இல்லை. டாக்டர் கிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்டா அவர் வந்து இந்த கட்டிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், ஆனா அவனோட உடம்பு வந்து ரொம்ப வீக்கா இருக்கிறதுனால இப்போ ஆப்ரேஷன் பண்றதுக்கும் எனக்கு தயக்கமா இருக்கு அப்படின்னு ஆப்ரேஷன் பண்ணவும் அவர் வந்து பயப்படுறாரு. அப்போ வந்து இவருக்கு தோணுது, இந்த மருத்துவர் உதவாட்டி என்ன, என்னோட மருத்துவர் இருக்காரு, என்னோட ஸ்ரீ சாய்பாபா இருக்காரு, அவரு எனக்கு வந்து உதவுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாபாவோட உதிய வந்து அவர் வந்து அந்த கட்டி மேல போட்டுட்டு அதுக்கு வந்து அந்த கட்டி நல்லா அப்படியே மேல இருக்கு இல்லையா பெரிய கட்டியா, அதுக்கு வந்து அல்போன்ஸ்டைன்னு ஒரு ஆயின்மெண்ட்டையும் தடவுறாரு. இந்த ஆயின்மெண்ட்டை தடவின உடனே அந்த கட்டி வெடிச்சிடுது. வெடிச்ச உடனே பார்த்தா அது வந்து இன்னும் ஆழமா இருக்கு. அப்ப இந்த மருத்துவர் வந்து இதுல கையை வைக்க முடியாது அப்படிங்கிறாரு. ஆனா இவருக்கு ஸ்ரீ சாய்பாபா மேல அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால என்னோட ஸ்ரீ சாய்பாபா வந்து என் குழந்தைய காப்பாத்துவாருன்னு அந்த உதிய அந்த ஆழமான கட்டிக்குள்ள அப்படியே போடுறாரு. போட்ட உடனே அப்போ வந்து இவரோட ஒரு நண்பர் இருக்காரு. அவர் வந்து டெபியூட்டி கலெக்டரா இருக்காரு. அவர் பேர் வசந்த்ராவ் மாதவ் ஜாதவ். அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க பண்ணிருக்கீங்களே, இது வந்து அவனுக்கு சரியாகுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா சரியாயிடும் அப்படின்னு. அப்படியா, எவ்வளோ நாள்ல இந்த புண்ணு ஆறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்ட உடனே இவர் வந்து 24 மணி நேரத்துக்குள்ள அவனுக்கு வந்து காயம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு இரவு வந்து ஸ்ரீ சாய்பாபா இவரோட கனவுல தோன்றி, நீ எதுக்கு அவங்க கிட்ட வந்து 24 மணி நேரத்துல சரியாகும்னு சொன்ன, உடனே சரியாயிடும்னு நீ சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு கேக்குறாரு. இவர் வந்து அந்த கனவுலயே பாபா கிட்ட வந்து மன்னிப்பு கேக்குறாரு. அதுக்கு அடுத்த நாளே பார்த்தா அந்த கட்டி பரிபூரணமா அந்த குழந்தைக்கு குணமாயி அது வந்து காஞ்சிருச்சு. இது தெரிஞ்ச உடனே அந்த ஜாதவ் வந்து இவர்கிட்ட கேக்குறாரு, நீங்க வந்து கொஞ்சம் ஸ்ரீ சாய்பாபாவோட உதி பிரசாதத்தை எனக்கு கொடுக்குறீங்களா? ஏன்னா என்னோட குழந்தைக்கு 4.5 வயசு, அவனுக்கும் நிமோனியா வந்திருக்கு, அவனுக்கு வந்து இதோட 6 நாளா ஜுரம் இருக்கு, அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்னு. உடனே இவர் வந்து உதிய கொடுக்குறாரு. அவர் வந்து அந்த குழந்தையோட வாயில அந்த உதிய போடுறாரு. அந்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படியும் 9 நாள் வரைக்கும் இந்த ஜுரம் வந்து தனியவே தனியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த உதிய போட்ட அடுத்த நாளே அந்த குழந்தையோட ஜுரம் நின்று போயிடுச்சு. உடனே அந்த ஜாதவ் வந்து தன்னோட வணக்கத்தையும் ஸ்ரீ சாய்பாபாவுக்கு தெரிவிச்சு 7 ரூபாய் தட்சணையும் சம்ஸ்தானுக்கு அனுப்பி வைக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய லீலைகள் நம்ம கிட்ட வந்து நாச்சினி பகிர்ந்து கொண்டிருக்காரு. அதையெல்லாம் அடுத்த எபிசோட்ல கேட்கலாம். ஓம் சாய்ராம்.